இடுப்பு வலி இந்த ஒரு வார்த்தை எல்லாருமே வந்து வாழ்க்கையில ஒரு முறையாவது வந்து சொல்லுவாங்க. அதுவும் வந்து 30 வயதுக்கு மேல இருக்கக்கூடிய நபர்கள் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம். சமீபத்துல நடந்த ஒரு ஆராய்ச்சியில அலுவலகத்துக்கு அதிகமான விடுப்பு எடுக்கிறதுக்கான காரணமா இருக்கிறதுல முக்கியமானது வந்து இடுப்பு வலின்னு சொல்லக்கூடியது. இந்த பேக் பெயின்னு சொல்லக்கூடிய விஷயம். இது ஆண், பெண் இருபாலருக்குமே இந்த பிரச்சனைகள் வந்து இருக்கு. டிஸ்க் சம்பந்தமான பிரச்சனைகள், தசைகள்ல உண்டாகக்கூடிய பாதிப்புகள், இல்ல ஒரு வயதான காலத்துல எலும்புகளுடைய அடர்த்தி குறைபாடுகள்னால வரக்கூடிய பிரச்சனைகள். இந்த மாதிரி நிறைய காரணங்களால BackPain வந்து வரலாம். ஸோ இந்த இடுப்பு வலியை சரி செய்யக்கூடிய 10 முறைகளை பத்தி தான் வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம்.
Dr.ShreeVarma's அழகும் ஆரோக்கியமும்.
நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் Shreevarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஒரு 30 வயதுகளில் இருக்கக்கூடிய ஒரு நபர், இல்லை வந்து தொடர்ந்து உட்கார்ந்தபடியே வேலை செய்யக்கூடிய ஒரு நபர், இரவு நேரத்தில் எனக்கு ஒரு வேலையெல்லாம் முடிச்ச பிறகு இடுப்பு ரொம்ப வந்து ஒரு உளைச்சல் மாதிரி ஒரு வலி இருக்குது, ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னா இது தசை சார்ந்த ஒரு வலியாக இருக்கும். ஸோ அப்போது நம்ம வந்து மகாராஜா தைலத்தை லைட்டாக வந்து நம்ம சூடு பண்ணி தடவிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தடவும் போதே தசை சார்ந்த வலிகள் வந்து சரியாயிடும். சில நபர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 40 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய நபராக வந்து இருப்பாங்க. நாள் முழுவதும் வண்டி ஓட்டக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. இல்லை நாள் முழுவதும் உட்கார்ந்தபடியே வேலை செய்யக்கூடிய ஒரு வேலை, இல்லை வந்து வெயிட்டு தூக்கக்கூடிய ஒரு வேலையாக இருக்குன்னா இடுப்பில் இருக்கக்கூடிய ஜவ்வு விலகல், அந்த ஜவ்வு விலகலால் காலுக்கு வரக்கூடிய நரம்புகள் பாதிக்கப்படும். இடுப்பு வலி கால் வரைக்கும் வந்து பரவும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடுப்புலேருந்து வலி காலில் சுண்டி இழுக்கிற மாதிரி, இல்லை வந்து ஒரு பிடிச்சு இழுக்கிற மாதிரியான ஒரு வலி இருக்கும். ஸோ இதை தான் நம்ம வந்து சயாட்டிகா வலி அப்படிங்கிறது சொல்லுவோம். இன்னும் ஒரு 60-70 வயதுக்கு மேலே இருக்கவங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கு உட்கார்ந்தாலுமே வந்து வலி இருக்கும். நடந்தீங்க அப்படின்னா வலியோட அளவு வந்து அதிகரிக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து லம்பார் கேனால் ஸ்டீனோசிஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அதாவது அவங்களுடைய அந்த தண்டுவட எலும்புகளில் இருக்கக்கூடிய உயரம் வந்து குறைஞ்சு அந்த எலும்பு தேய்மானம் அடைஞ்சு காலுக்கு வரக்கூடிய நரம்புகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும். ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து இடுப்பு வலி சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்க நான் சொல்லக்கூடிய இந்த 10 முறைகளையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய இடுப்பு வலியை சரி செஞ்சுக்கலாம். அதில் முதல் வகை, இந்த நிறைய நேரம் உட்கார்ந்தபடியே வேலை செய்கிறாங்க, அதே மாதிரி நிறைய பைக் ஓட்டுறாங்க இல்லைங்களா, இவங்க எல்லாருமே அவங்களுடைய கோர் மசிலை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணும். அது என்ன டாக்டர் கோர் மசில் அப்படின்னா நம்மளுடைய அடிவயிற்று தசைகளும் இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய தசைகளும் தான். ஸோ பெண்களுக்கு ஒரு டெலிவரி ஆயிடுச்சு, ஒரு 2 டெலிவரி ஆயிடுச்சு அப்படின்னாலே இந்த கோர் மசில்ஸ் வந்து வீக்னஸ் வந்துடும். ஸோ இந்த கோர் மசிலை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு பட்டர்ஃப்ளை ஆசனம், சேதுபந்த ஆசனம், புஜங்க ஆசனம், இல்லை பிளாங்க் பொசிஷன், இந்த மாதிரியான எக்ஸசைஸ் எல்லாமே வந்து நம்ம பண்ணலாம். ஸோ இதை பண்ணோம் அப்படின்னாலே நம்ம அடிவயிற்று தசைகள் வந்து நல்லா வந்து ஸ்ட்ரென்த் ஆகும். ஸோ இதுவும் வந்து பேக் பெயினை வந்து குறைக்கிறதுக்கு முக்கியமான ஸ்டெப்.
ரெண்டாவது ஸ்டெப் என்ன அப்படின்னா, நம்ம உட்காரக்கூடிய பொசிஷனை ப்ராப்பராக வந்து மெயின்டைன் பண்ணணும். ஸோ நம்மளுடைய ஸ்பைன், அதாவது தண்டுவடம் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து இருக்கணும். அதே மாதிரி நம்மளுடைய இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய ஜாயின்ட்ஸ் வந்து நம்ம முட்டியை விட கொஞ்சம் வந்து உயரமாக வந்து இருக்கணும். இந்த பொசிஷனில் நம்ம தொடர்ந்து ஒரு 40 நிமிஷம் அந்த மாதிரி வந்து நம்ம இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு பொசிஷனில் நம்ம வந்து கரெக்டாக உட்காந்து வேலை செய்கிறோம் அப்படின்னா BackPain வராமல் தவிர்த்துக்கலாம். மூன்றாவது, கண்டினியூஸாக உட்கார்ந்துருக்கிறத நம்ம தவிர்க்கணும். ஸோ நம்ம தொடர்ந்து ஒரு 40 நிமிஷத்துக்கு மேலே வந்து உட்கார்றோம் அப்படின்னாலே நம்ம டிஸ்கில் வந்து தொடர்ந்து அழுத்தம் வந்து உண்டாகும். அந்த மாதிரி அழுத்தம் உண்டாகிறதுனாலையும் உங்களுக்கு இடுப்பு வலி வந்து வரலாம். ஸோ ஒவ்வொரு 40 நிமிஷத்துக்கு ஒரு முறையும் எழுந்து ஒரு 2 நிமிஷம் நடந்துட்டு வர்றது நல்லது. நாலாவதாக உங்களுடைய வெயிட்டை ப்ராப்பராக மேனேஜ் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய தொப்பை பகுதி. ஸோ இந்த இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய வெயிட் அதிகமாக இருக்குது. அங்கே வந்து 1 கிலோ வெயிட் வந்து நம்ம உடம்புல இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னாலே நம்ம ஸ்பைனில் 4லேருந்து 5 கிலோ வெயிட் ப்ரெஷர் வந்து நமக்கு இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதனால் இடுப்புல அதிகப்படியான தசைகள் வந்து இருக்குது, தொப்பை வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னாலே உங்களுக்கு டிஸ்க் ப்ரொலாப்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ அப்போ உங்கள் வெயிட்டை ப்ராப்பராக மேனேஜ் பண்ண வேண்டியது அவசியம். ஐந்தாவதாக, நீங்கள் எப்படி வெயிட்டு தூக்குறீங்க இந்த ஒரு விஷயத்தையும் கவனமாக நீங்கள் பார்க்கணும். ஸோ ஏதாவது ஒரு வெயிட் வந்து கீழேருந்து எடுக்கணும்னா சடனாக குனிஞ்சு வந்து எடுக்கக்கூடாது. நம்ம முட்டியை மடக்கி நம்ம உடலோடு சேர்த்து வந்து நம்ம எடுத்துக்கணும். இல்லைன்னா ஸ்குவாட் பண்ணி உட்கார்ந்த பொசிஷனில் நம்ம எடுத்தோம் அப்படின்னா நம்ம ஸ்பைனுக்கு அதிகமான அளவுக்கு ப்ரெஷர் வந்து இருக்காது. ஸோ வெயிட் தூக்கும்போது கவனமாக வந்து இருக்கணும். ஆறாவதாக, நம்ம தூங்கக்கூடிய விதம். ஸோ ப்ராப்பரான ஒரு தூக்கம் வந்து இருக்கணும். அதாவது நம்ம தூங்கக்கூடிய அந்த பெட்டு வந்து கொஞ்சம் வந்து கனமாக வந்து இருக்கணும். ரொம்ப சாஃப்டாக வந்து இருக்கக்கூடாது. ஸ்ப்ரிங் மேட்ரஸ்லாம் நம்ம சொல்லுவோம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா அந்த மாதிரி ரொம்ப சாஃப்டான இல்லை வந்து ஸ்ப்ரிங் மேட்ரஸ்லலாம் நம்ம தூங்கினோம் அப்படின்னா இடுப்பு பகுதியும் தலைப்பகுதி மட்டும் வந்து வெயிட்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு கீழே போகும். மற்ற பகுதிகளில் வந்து பொசிஷன் கரெக்டாக இருக்காது. ஸோ அப்போது கொஞ்சம் ஒரு தடிமனாக இருக்கக்கூடிய இடங்கள்ல தூங்குறது நல்லது. முக்கியமாக பாய் விரித்து நம்ம வந்து தூங்கலாம். ஸோ இது வந்து பெட்டரான ஒரு விஷயம். ஸோ ஏழாவதாக, காலையில் எழுந்த உடனே ஒரு 40 நிமிஷமாவது நடைப்பயிற்சி மேற்கொள்கிறது நல்லது. இந்த மாதிரி நடக்கும் பொழுது நம்ம மசில்ஸ் எல்லாமே வந்து ரிலாக்ஸ் ஆகும். தொடர்ந்து உட்கார்ந்தபடியே வேலை செய்கிறோம் அப்படிங்கும் பொழுது இந்த தசைகள்லாம் இறுக்கமாயிடும். ஸோ நம்ம ஒரு நடைப்பயிற்சி மேற்கொள்கிறோம் அப்படின்னா உங்களுடைய தசைகளில் இருக்கக்கூடிய இறுக்கம் வந்து குறைய ஆரம்பிக்கும். எட்டாவதாக, ஏதாவது ஹீட் ஃபார்மெண்டேஷன் வந்து அப்பப்போ வந்து நம்ம கொடுக்கலாம். ஒரு மகாராஜா தைலத்தை லைட்டாக ஹீட் பண்ணி நம்ம தடவிட்டு அதுக்கப்புறமா வந்து ஹீட் ஃபார்மெண்டேஷன் நல்லா வந்து கல்லுப்பு வறுத்து ஒத்தரம் கொடுக்கறது, இல்லைனா வந்து ஹாட் வாட்டரை வச்சு நம்ம வந்து ஒத்தரம் கொடுக்கறது. இந்த விஷயங்களெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா வலிகள் நல்லாவே வந்து குறையும். ஒன்பதாக, நம்ம ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்டும் வந்து பண்ணணும். ஸோ ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும்போது கார்டிசால் ஹார்மோன் வந்து உடம்புல சுரந்தது அப்படின்னாலே நம்ம ஸ்பைன் மசில்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஸ்டிஃப் ஆக்கிரும். ஸோ அந்த ஒரு விஷயமே உங்களுக்கு BackPain வர்றதுக்கு முக்கியமான காரணமாக இருக்கும். அப்போ ஸ்ட்ரெஸ்ஸை மேனேஜ் பண்ணுறதுக்கு நீங்கள் சுவாச பயிற்சிகள், தியான பயிற்சிகளை வந்து மேற்கொள்கிறது நல்லது. ஸோ 10வது, உங்களுக்கு இடுப்பு வலியோ இல்லை வந்து தொடர்ந்து BackPain அடிக்கடி வந்துட்டே இருக்குது அப்படின்னா, நீங்கள் வண்டி ஓட்டக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா அதை ப்ராப்பராக வந்து மேனேஜ் பண்ணுங்கள். ஸோ அதில் ஏதாவது பாதிப்புகள் இருந்தாலும் உங்களுக்கு BackPain வந்து வரலாம். ஸோ இந்த 10 விஷயங்களை நீங்கள் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா BackPain வராமல் வந்து தடுத்துக்கலாம். அது கூட உணவு முறைகளையும் கரெக்டாக ஃபாலோ பண்ண வேண்டியது அவசியம். ஸோ இன்ஃப்ளமேஷனை குறைக்கிற மாதிரி மஞ்சள், மிளகு வந்து எடுத்துக்கிறது, முடக்கத்தான் கீரை, பரண்டை, பப்பாளி, முளைக்கட்டிய தானிய வகைகள், முடவாட்டுக்கால் கிழங்கு சூப்பு, ஆட்டுக்கால் சூப்பு, இந்த மாதிரியான உணவுப் பொருட்கள்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்ஃப்ளமேஷனையும் வந்து குறைக்கும், வலிகளும் வராமல் வந்து நம்ம தடுத்துக்கலாம். ஸோ இன்றைக்கி இடுப்பு வலிக்கான காரணங்கள் என்ன, அதை குறைக்கிறதுக்கான 10 வழிகளை பற்றியும் உணவு முறைகளை பற்றியும் வந்து பார்த்தோம். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நோய் நாடி நோய் முதல் நாடி, அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். இறைவழி மருத்துவம் அதுவே எங்கள் மகத்துவம். இறைவழி மருத்துவம் அதுவே எங்கள் மகத்துவம்.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அழகும் ஆரோக்கியமும்.
ஜனவரி 2ஆம் வாரம் 5ஆம் தேதி திங்கட்கிழமை கோடம்பாக்கத்தில் காலை 7 மணி முதல் இரவு 9 மணி வரையிலும், 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை திருவண்ணாமலையில் காலை 7 மணி முதல் மதியம் 3 மணி வரையிலும், 7ஆம் தேதி புதன்கிழமை தஞ்சாவூரில் காலை 6 மணி முதல் மாலை 4 மணி வரையிலும், 8ஆம் தேதி வியாழக்கிழமை கும்பகோணத்தில் காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரையிலும், 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சிதம்பரத்தில் காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரையிலும், 10ஆம் தேதி சனிக்கிழமை பாண்டிச்சேரியில் காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரையிலும் ஸ்ரீவர்மா ஆயுர்வேத மருத்துவமனையின் வெல்னஸ் குருஜி அவர்களை சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9994244111. ஆச்சாரியா டாக்டர் ஸ்ரீவர்மா அவர்களும் வெல்னஸ் குருஜி அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anees Fathima Ambattur, doctor Anitha Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Radha Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Hasini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Suryabharathi Trichy, doctor Abirami Thanjavur, doctor Abina Movisha Madurai, doctor Jabaseen Nagercoil, doctor Malathi Coimbatore, Doctor Sonali Hosur, doctor Guna Apsara Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Sithanar Mumbai.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ஸ்ரீவர்மா PCR Maharaja தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.